கடந்த 10 வருஷமா நான் அந்த வாசல் வழியா போகும்போது ஒரு முறை கூட அவனை பார்க்காம போனதா எனக்கு ஞாபகமே இல்லை. அந்த வழியா போன யாருமே அவனை கண்டுக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன்,
ஓ.
அதனால எல்லாரும் கவனமா கேளுங்க.
ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் கருஞ்சிவப்பும் மென்பட்டுமான உடை உடுத்தி ஒவ்வொரு நாளும் சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுடைய வாசல் அருகே லாசரு என்னும் ஒரு பிச்சைக்காரன் படுத்திருந்தான். அவன் புண்கள் நிறைந்தவனாய் பணக்காரனின் மேசையில் இருந்து விழுவதை சாப்பிடுவதற்கு ஆசையாயிருந்தான். நாய்களும் கூட வந்து அவன் புண்களை நக்கின. காலப்போக்கில் அந்த பிச்சைக்காரன் இறந்தான். தேவதூதர்கள் அவனை தூக்கிக் கொண்டு போய் ஆபிரகாமின் மடியிலே அமர்த்தினார்கள். அந்த பணக்காரனும் இறந்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் நரகத்திலே வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தான். அவன் மேலே நோக்கி பார்த்தபோது தூரத்திலே ஆபிரகாமையும் அவனுடைய மார்பில் சாய்ந்திருந்த லாசருவையும் கண்டான். எனவே அவன், தந்தை ஆபிரகாமே என்று அவனை கூப்பிட்டு, என்னில் இரக்கம் கொண்டு லாசரு தனது விரலின் நுனியை தண்ணீரில் தோய்த்து என் நாவை குளிரப் பண்ணும்படி அவனை அனுப்பும். நான் இந்த நெருப்பில் கிடந்து வேதனைப்படுகிறேனே என்றான். அதற்கு ஆபிரகாம் அவனிடம், மகனே, நீ உன் வாழ்நாட்களிலே நலமானவற்றையே அனுபவித்தாய் என்பதை நினைவிற்கொள். லாசருவோ இன்னல்களையே அனுபவித்தான். இப்பொழுது அவன் இங்கு ஆறுதல் பெறுகிறான், நீயோ வேதனைப்படுகிறாய். இவை எல்லாவற்றையும் தவிர உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பெரும் பிளவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் இங்கிருந்து உங்களிடத்திற்கு கடந்து வர விரும்புகிறவர்களும் அப்படி வர முடியாது, அங்கிருந்து எங்களிடத்திற்கு கடந்து வரவும் ஒருவராலும் முடியாது என்றான். அதற்கு அவன், அப்படியானால் தகப்பனே, நான் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன், லாசருவை என்னுடைய தகப்பன் வீட்டிற்கு அனுப்பும். ஏனெனில் எனக்கு 5 சகோதரர் இருக்கிறார்கள். அவன் போய் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யட்டும், இந்த வேதனை நிறைந்த இடத்திற்கு அவர்களும் வராமல் இருக்கட்டும் என்றான். அதற்கு ஆபிரகாம் அவனிடம், மோசேயும் இறைவாக்கினர்களும் எழுதி கொடுத்தவை அவர்களிடம் உண்டு, அவர்கள் அவற்றிற்கு செவி கொடுக்கட்டும் என்றான். அதற்கு அவன், இல்லை தந்தை ஆபிரகாமே, இறந்தவர்களிலிருந்து ஒருவன் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் திரும்புவார்கள் என்றான். அப்பொழுது ஆபிரகாம் அவனிடம், மோசேக்கும் இறைவாக்கினர்களுக்கும் அவர்கள் செவிகொடாவிட்டால் இறந்தவர்களிலிருந்து ஒருவன் உயிரோடு எழுந்து போனாலும் கூட அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னான்.
என்ன பின்பற்றுங்க, இன்னும் நிறைய பார்ப்பீங்க.